தந்தை கொடுவினை நோய் காவாய் உடையாய் கொடுவினையே உடைத்தால் உறுதி உண்டோதான் உமையாள் கணவாய் எனையாழ்வாய்.
பிழைத்தால் பொறுக்க வேண்டாவோ பிறை சேர் சடையாய் முறையோ என்று அழைத்தால் அருளாதொழிவதே அம்மானே உன்னடியேற்கே.
அடியே நல்லல் எல்லாம் உன் அகல ஆண்டாய் என்றிருந்தேன் கொடியே விடையாய் கூறாயம் கோவே ஆவாய் என்றருளி.
செடி சேர் உடலை சிதையாது எத்து கெங்கள் சிவலோகா உடையாய் கூவி பணி கொள்ளாது ஒரு தாள் ஒன்றும் போதுமே.
ஒன்றும் போதானாயேனை உய்ய கொண்ட நின் கருணை இன்றே இன்றி பொழுதோதான் ஏழை பங்காயம் கோவே.
குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என்றே நீ கொண்டாய் எந்தான் கெட்டதிரங்கிடாய் எந்தோள் முக்கண் எம்மானே.
மானே நோக்கி மணவாளா மண்ணே மின் சீர் மரப்பித்து ஊனே புகையன் தலை நோக்கி உழல பண்ணு வித்திட்டாய்.
ஆனால் அடியேன் அறியாமை அறிந்தே நீயே அருள் செய்து கோனே கூவி கொள்ளும் நாள் என்றென்றுன்னை கூறுவது.
கூறும் நாவே முதலாக கூறும் கரணம் எல்லாம் நீ தேரும் வகை நீ திகைப்பு நீ தீமை நன்மை முழுதும் நீ.
வேறோ பரிசு ஒன்றில்லை மெய்மை உன்னை விரித்துரைக்கில் தேரும் வகையன் சிவலோகா திகைத்தால் தேற்ற வேண்டாவோ. வேண்டத்தக்கதறிவோய் நீ வேண்ட முழுதும் தருவோய் நீ வேண்டும் அயன்மார்க்கரியோய் நீ வேண்டி என்னை பணி கொண்டாய் வேண்டி நீ யாதருள் செய்தாய் யானும் அதுவே வேண்டினலால் வேண்டும் பரிசொன்றுண்டென்னில் அதுவும் உந்தன் விருப்பன்றே.
அன்றே எந்த நாவியும் உடலும் உடைமை எல்லாமும் குன்றே அணையாய் என்னை
கொண்ட போதே கொண்டிலையோ என்றோர் இடையோர் என கொண்டோ எந்தோள் முக்கண் எம்மானே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய் நானோ இதற்கு நாயகமே.
நாயேன் கடையாம் நாயேனை நயந்து நீயே ஆட்கொண்டாய். மாயா பிறவி உன்வசமே வைத்திருக்கும் அதுவன்றி.
ஆய கடவே நானோதான் என்னதோ இங்கு அதிகாரம். காய திடுவாய் உன்னுடைய கடல் கீழ் வைப்பாய் கண்ணுதலே.
கண்ணார் முதலாய் கழலிணைகள் கண்டேன் கண்கள் களி கூற.
என்னால் இரவும் பகலும் நான் அவையே என்னும் அதுவல்லால். மண்மேலா கை விடுமாறும் வந்துன் கலக்கே புகுமாறும் அண்ணா என்ன கடவேனோ அடிமை சால அழகுடைந்தே.
அழகே புரிந்தே கனிநாயேன் அரற்றுகின்றேன் உடையானே. திகழா நின்ற திருமேனி காட்டி என்னை பணி கொண்டாய்.
புகழே பெரிய பதம் என அருளாதே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. குழகா கோல மறையோனே கோனே என்னை குழைத்தாயே. திருச்சிற்றம்பலம்.
ஏசானிற்ப என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசாதிருப்பாய் தான் தானும் பேணா நிற்பேன் நின்னருளே.
சூழ்ந்திருக்கும் திருக்கோலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம் பலத்தாடும் எரிதான் இனிதான் இறந்தாயே.
நமக்கே அம்பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனே தன் கற்பனை கற்பித்தாடாய்
நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையங்கள் வாழ்வே வாவென்றருளாயே. அருளாருளினால் அடியேனை அஞ்சேல் என்பாராரிங்கு பொருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளா மனத்தோடு உனைப்பிரிந்து
கல்நேரணைய மனக்கடையாய்
கலிகொண்டவர கடந்தீர்ந்த
கடல் என் நேரணையே இனி உன்னை கூடும் மன்னம் இயம்பாயே.
என்னால் அறியா பதம் தந்தாய் யான் அறியாதே கேட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை காரென்பேன்.
அந்நாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியார் என் நாயகமே பிற்பட்டிங்கு
இருந்தே நோய்க்கு விருந்தாயே.
நோன்பின்றி
செறிவேலின்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனே. ஆளும் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானே கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டால் பின்னே.
சிதம்பரம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கடலே போற்றி.
மாணிக்க வாசகர் மலரடிகள். ஆசைப்பத்து சொல்லு.
ஆசைப்பட்டு ஆத்ம இலக்கணம் திருப்பெருந்துறையில் அருளியது.
கருள கொடியோன் கலசேவடி என்னும் பொருளை தன்னின் என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ.
இருளை துரத்தி இங்கே வாயன் அங்கே போகும் பருளை பெறுவான் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக மூளை என்பு தோள் போர்த்த குப்பாயம்பு கிறுக்க கில்லேன் கூவி கொள்ளாய் கோவே ஓ.
எப்பாலகக்கும் அப்பாலாய் என்னாலமுதே ஓ அப்பாலான ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
தீவாந்தி மொய் தொழுக்கொடு திரியும் சிறுகுடில் இது சிதைய பூவாய் கோவே கூத்தா காத்தா கொள்ளும் குருமணியே. கூத்தை மிக்கழு கூறல் வீரிலி நடைக்கூடம் தொடர்ந்தனை நலிய துயருறுகின்றேன் சோத்தம் பெருமானே. அடியேன் உடையாசை புளியம்பழம் ஒத்திருந்தேன் இருந்தும் விடையாய் கொடியாடி. நாயே நீ எங்கிருக்க இல்லேன் இவ்வாழ்வை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர்சேவடியானே.
நோக்கி முருகன் நகை காண அத்தா காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்தாட்கொள்வானே.
பேராயிரமும் வளர்ச்சி ஆறாமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
கையால் தொழுதன்
கடல் சேவடிகள் கழும தழுவி கொண்டு எய்யாதெந்தன் தலைமேல் வைத்தேன் பெருமான் என்று.
தலைமேல் வைத்தெம் பெருமான் பெருமான்
ஐயா எந்தன் வாயால் அரசி
அதற்கு மெருகொப்ப
ஐயா தரவே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
செடியானாக்கை சிரமர வீசி சிவபுர நகர்கொண்டு கனியா ஜோதி கண்டு கொண்டு கண்ணினை களி கூற
படிதானில்லா பரம்பரணி உன் பல அடியா கூட்டம் அடியே காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
வெம்சேரனைய கண்ணாகம் வெள்ளி மலையில் அகப்பட்டேன் நைந்தே நாயே ஞான சுடரே நானும் உன்னை காணேன்.
வஞ்சேரடியார்
திருவாயார் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
திருச்சிற்றம்பலம்.